நீங்கள் பார்த்து கற்றுக்கொள்ள வேண்டிய சேனல் ஒரே சேனல், தமிழ் சேனல், அருமையான சேனல், MAKKAL SAKTHI channel. இதுக்கு நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு சேனலை பார்க்கலாம் வாங்க.
சென்னைக்கு வந்தவர் அல்ல தலைவரை பத்தி அப்ப அந்த மாதிரி சொன்னாங்க. ஓ சும்மா உக்காரியா, ஓ சும்மா உக்காரியா.
இப்ப பஸ்ல எப்படி போறீங்க? இங்க இருந்து கோயம்பேடு போகணும்னாலும், இங்க இருந்து எங்க போகணும்னாலும் எல்லாம் ஓசி பஸ்ல போறீங்க. ஓசி பஸ்ல போறீங்க.
மக்கள் சக்தி நேயர்களே வணக்கம். இன்னைக்கு நான் என்ன பேச போறேன்னாக்க, அதாவது எப்பவுமே நான் சொல்றது, தெய்வம் நின்று கொள்ளும் அரசன் அன்றே கொள்ளுவான்னு. இப்பெல்லாம் தெய்வம் என்ன ஆரம்பிச்சிருச்சுன்னா அரசன் போல நின்று அன்றே கொன்றுது. இந்த சேனல்ல கொஞ்சம் கொஞ்சம் அரசியலும் வரும். அரசியல்னாக்க தவறு செய்தவர்கள் என்னத்தினால தவறு செய்தார்கள், எங்கு மாட்டிக்கொண்டார்கள் என்பது போன்றுதானே வழிய ஒரு கட்சிக்கு ஆதரவா ஒரு கட்சிக்கு இதெல்லாம் இல்லை, செய்திகளாக வரும். இன்னைக்கு நான் சொல்ல போகிற செய்தி என்னன்னாக்க, ஒஷி இங்க ஓசியில தானே இருக்கீங்க அப்படின்னு பெண்களை, அத்தனை பெண்கள் வயித்தெரிச்சலை ஒருத்தர் கொட்டிட்டாரு. அது உங்களுக்கு தெரியும். அதாவது இவங்களே கொடுப்பாங்களாம், அவங்களே ஓசி ஓசி அப்படின்னு சொல்லுவாங்களாம். அது ஒரு பீரியட்ல நடந்தது. அதெல்லாம் ஒரு மேடை நாகரிகம், மேடையில் எப்படி பேசணுங்கிறதெல்லாம் தெரியணும். அதே மாதிரி ஒரு நல்ல ஒரு மக்களவையில் இருக்கு, மாநிலவையில் இருக்கும்போது ஒரு ஆளுநர் நடக்கும்போது அப்படின்னு ஒரு அசிங்கமாக கை காட்டுறது, இதெல்லாம் வந்து ஒரு கல்வித்துறை அமைச்சர்னாலும் அந்த பண்பு துறைக்கு அமைச்சராக இல்லை, அவ்வளோதான். இதெல்லாம் நடந்ததா? இப்போ அவர் என்ன பண்ணியிருக்காருங்கிறது தெரிய வருதுனாக்க, செம்மண் கடத்தல் விஷயத்தில் நிறையா உரிமம் வாங்கி, தான் பதவியில் இருக்கும் பொழுது உரிமம் வாங்கி அதில் வந்து ஊழல் நடந்திருக்கிறதுனால அது விழுப்புரம் நகரில், விழுப்புரம் கோர்ட்டில் அது 2007 கேஸ் ஆகி, அப்புறம் விழுப்புரம் நீதிமன்றம் விடுதலை பண்ணிருச்சு. விடுதலை மீன்ஸ் அந்த இது இவர் மேலே நியாயம் இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஓகேயா? ஸோ அந்த கேஸை தானாக உயர்நீதிமன்றம் எடுத்து, இப்போ சென்னை உயர்நீதிமன்றம் எடுத்து அதை விசாரித்து இப்போ ஐயாவுக்கு 3 வருஷம் அவங்களுக்கும் அவங்க மனைவிக்கும் 3 வருஷம் சிறை தண்டனை, ஆளுக்கு 50 லட்சம் கட்டணும், அபராதமாக கட்டணும்னு அழகாக இந்த நீதிமன்றம் கண்டிப்பாக சொல்லிடுது. இதில் நான் மேலும் அந்த நீதிமன்றத்திலே அவங்க அந்த visalakshi அழுது கேட்டிருக்காங்க, தயவு செஞ்சு குறைச்சிக்கங்கன்னு. தண்டனையை குறைக்கிறது இது பண்ணுறதுலாம் உங்களுக்கு 30 நாட்களுக்கு அனுமதி தரோம். இதில் நீங்கள் மேல்கோர்ட்டில் போகிறேன்னாக்க மேல்கோர்ட்டில் நீங்கள் அதை கேட்டுக்கலாம். தண்டனையை குறைக்க தான் வாய்ப்பு இருக்கே வெளிய நீ நிரபராதின்னு சொல்ல முடியாது அப்படின்னு இந்த மெட்ராஸ் உயர் நீதிமன்றம் கிளை சொல்லிவிட்டது. இப்போ இதெல்லாம் பண்ணினது யாரு? பொன்முடி, தங்கமுடி பொன்முடி அவர்கள் அமைச்சர், கல்வித்துறை அமைச்சர். அப்படி இருக்கும்போது எவ்வளவு பண்பாட்டுடன் இருக்கணும். ஒரு கல்வித்துறை அமைச்சராக இருக்கீங்க, எவ்வளவு பண்பாட்டுடன் இருக்கணும். இவருடைய ஊழலுக்கு இப்ப இவரும் இவர் மனைவியும் உள்ளே சென்றுள்ளார். ஏன் மனைவியும்னா அதுல அவங்க எல்லாமும் கான்ட்ராக்ட் பேசிஸ்ல வர்றதுனால 50-50 லட்சம் அபராதம். இதுல வந்து இதை பற்றி பேட்டி காண்றாங்க அந்த கட்சியோட இன்னொருத்தட்ட. அவர் சொல்றார், ஜெயலலிதா அம்மா 64 கோடி ஊழல் பண்ணாங்க, ஆனா இவர் 1 கோடி தானே. என்னங்க இவ்வளவு சாப்பிட்டா என்ன, இக்குணுன்னு சாப்பிட்டா என்ன, மலம் மலம் தானே. நீ மலத்திற்குரிய வேலையை பண்ணியிருக்க. அவங்கள கூட இருந்தவங்கெல்லாம் அவங்கள வந்து ஏமாற்றி ஒரு மாதிரி செஞ்சு அவங்கள அதில் உள்ள தள்ளி விட்டுருக்காங்க பிரச்சனையில. இவருக்கு வந்து யாரும் அப்படிலாம் பண்ணல. இவர் உரிமம் வாங்கி உரிமத்தில் தனக்கு தெரிந்தவர்களுக்கெல்லாம் அந்த உரிமம் கொடுத்து அவர்கள் மாட்டும் போது அவர்கள் வந்து சிறையில் சென்றப்ப இவரை மாட்டி விட்டுருக்காங்க. ஸோ இவரும் இதில் உள்கை. நீ கொஞ்சம் காசு எடுத்தா என்ன, திருட்டு திருட்டு தானே, இதுல என்ன பெருமை? அவங்க 64 எருமை பெருமைப்படுற மாதிரி இருக்கு. அவங்க 64 கோடியா, இவர் 1 கோடி தான் ஊழல் பண்ணியிருக்காராம். என்ன பேச்சு? ஆனா நீதி என்றும் வெல்லும். நேத்திக்கு தான் சனி பயிற்சி, இன்னைக்கு அவர் வந்து தீர்ப்பு வந்திருக்கு. அவர் சிறையில், அவரும் அவர் மனைவிக்கும் சிறை, 3 வருட காலம் சிறை. மேல் அப்பீல் பண்ணுறதுக்கு ஒரு 30 நாட்களுக்குள்ளே பண்ணணும். பண்ணினா நீங்கள் அங்கே தண்டனையை குறைச்சிக்கலாம், இங்கெல்லாம் நாங்கள் குறைக்கிறதா இல்லை. அந்த அவங்க ஒய்ஃபு பேர் visalakshi ஐயா, அவங்க கையெடுத்து கும்பிட்றாங்க, தயவு செய்து குறைத்து கொள்ளுங்கள்னு கண்ணீர் வடிக்கிறாங்கன்னு செய்தி. ஸோ இதனால எம்எல்ஏ பதவியை இழக்கிறார் பொன்முடி அவர்கள். 3 ஆண்டு கால சிறை, திருக்கோவிலூரில் உள்ள எம்எல்ஏ பதவியை இழக்கிறார் பொன்முடி அவர்கள். அவர் செந்தில் பாலாஜி அவருக்கு இன்னும் 13 தடவை அவருடைய ஜாமீன் நிராகரிக்கப்பட்டு இப்போ உள்ள இருக்கார். அப்பொழுது நம்ம தலைவர் சீண்டி பார்க்காதீர்கள், நோண்டி பார்க்காதீர்கள் ஆ ஊனர். இப்ப இவரோட தீர்ப்புக்கு என்ன சொல்ல போறாருன்னு தெரியல. ஆனா யாருமே தவறு செய்தால், கொஞ்சம் தவறா இருந்தாலும் சரி, பெரிய தவறா இருந்தாலும் சரி, தண்டனை தண்டனை தான். ஸோ இப்போ சமீபமாக நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு, பொன்முடி அவர்கள், கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி அவர்களும் அவர்களுடைய மனைவியாருக்கும் 3 வருட சிறை தண்டனை. பொன்முடி மேல மற்றொரு வழக்கும் இருக்கு, அது விசாரணை முடிந்து அதுவும் தீர்ப்புக்கு வர இருக்கு. இப்ப பாருங்க, நம்ம பதவியில இருக்கும்போது என்னென்ன தப்பு பண்றோமோ, சின்ன வயசுல பண்ற தப்பெல்லாம் ஒரு வயசு ஆனவனே தான் அதுக்கு பிரதிபலிக்கும். இப்ப அவருக்கும் வயசாயிடுச்சு, அவருக்கு அது பிரதிபலிச்சுன்னு இருக்கு அந்த தப்பு. சனி பெயர்ச்சிக்கு மறுநாள் நல்ல சனி பெயர்ந்திருக்கார், நேர்மையான சனி பகவான் நல்ல தீர்ப்பை தான் கொடுத்துருக்கார். இப்ப நான் உங்கள்கிட்ட பேசுறது கேட்கறது, அரசியல்ல கொஞ்சம் தான் தப்பு பண்ணினேன், அவங்க பெரிய தப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம கம்பேரிசன் பண்ணிட்டு நம்ம பெருமைப்படுறது நல்லதா கெட்டதா? கட்சின்னே நம்ம சொல்ல வேண்டாம், ஒரு அரசியல், ஒரு தலைவர், இப்ப நாட்டை காத்து கொண்டிருக்கும் கட்சி அது. அது வந்து கொள்ளை மண் கொள்ளையில நிறையா பணங்கள் ஊழல் பண்ணியிருக்குங்கும்போது அவர்களுக்கு தண்டனை கொடுப்பது சரியா தவறா? இது வந்து நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு. உடனே வந்து ஒன்றிய அரசு பண்ணிட்டு அவங்க பண்ணினாங்கன்னா ஒரு பொருளை கலப்புவாங்க. நம்ம கரெக்டாக நீதிமன்றத்தில் கரெக்டாக போனோம்னாக்கா கரெக்டாக தீர்ப்பு கிடைக்கும். நீதிமன்றம் செய்கிற ஒரே தப்பு என்னன்னாக்க, நான் ஒரு தலைவர்களுக்காக ஒரு நாள் இரவே தீர்ப்பு கொடுக்கறது ஒரு தப்பு. அத்தனை பேரோட கேஸ் கட்டு அவ்வளோ நாள் இருக்கு. ஆனா வந்து ஒரே நாள்ல ஒரு தலைவர் ஒரு கட்சிக்காக தீர்ப்பு கொண்டு வந்தது பாருங்க, அது மகா பெரிய தப்பு. ஆனா ஒரு கொள்ளை அடித்து பணத்தை எடுக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல தீர்ப்பு கொடுக்கறது பாருங்க, அது சரியே. உங்களுடைய கருத்தை இந்த கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் மேலும் நல்ல செய்திகளுக்கு இந்த சேனலை ஆதரியுங்கள். நன்றி.
சொத்து குவித்த வழக்கில் பொன்முடிக்கும் அவரது மனைவிக்கும் தலா 50 லட்சம் ரூபாய் அபராதம் என்பது விதிக்கப்பட்டிருக்கிறது. 3 ஆண்டுகள் சிறை தண்டனை என்பதை தற்போது நீதிபதி ஜெயச்சந்திரன் தண்டனை விவரங்களாக அறிவித்து வருகிறார்.
நடக்கும், நடக்கட்டுமே. இருட்டில் நீதி.